நமக. முருகா சரணம். மந்திர ஜபம் செய்யும் முறை. உலகின் முதல்வனே, அகிலம் காக்கும் தந்தை அண்ணாமலையாரே, உன் மலர்பாதம் சரணம். ருத்ராட்சம் அல்லது துளசி மாலையை பயன்படுத்தி ஜபம் செய்ய வேண்டும். வலது கை நடுவிரல் மற்றும் கற்றை விரலால் மட்டுமே மாலையை அழுத்த வேண்டும். ஆள்காட்டி விரலில் ஜபம் செய்வதால் பலன் இல்லை. நூற்றி எட்டு மணிகள் கொண்ட மாலையை பயன்படுத்த வேண்டும். உடலில் நூற்றி எட்டு புள்ளிகளில் எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகள் இணைவதால் அந்த பகுதியை தூண்ட இந்த நூற்றி எட்டு மணிகள் பயன்படும். மேலும் ராசி மண்டலத்தில் நட்சத்திரங்கள் அனைத்தையும் பிரிக்கும் பொழுது நூற்றி எட்டு பாகங்கள் உண்டாகிறது. ஜபமாலையின் எண்ணிக்கை அதன் அடிப்படையில் அமையும். எண்ணிக்கை பெற்ற ஜபம் பயனற்ற செயலாகும். கிருஷ்ணமணி என அழைக்கப்படும் நூற்றி ஒன்பதாவது மணியை தாண்டக்கூடாது. மீண்டும் ஜபிக்க மீண்டும் ஜபித்த வழியே மாலையை திருப்பி ஜபிக்க வேண்டும். தர்ப்பை ஆசனம் அல்லது கம்பளி துணியில் அமர்ந்து ஜபம் செய்ய வேண்டும். ஜபம் செய்யும் பொழுது உடலில் மின்னூட்டம் ஏற்படும். அவை நமது உடலிலே தங்க வேண்டும். பூமியில் உடல் தொடாமல் இருக்க மின் கடத்தா பொருட்களான தர்ப்பை, கம்பளி துணியும் பயன்படும். வெறும் தமை தரையில் அமர்ந்து ஜபம் செய்யக்கூடாது. மேலும் தர்ப்பை ஆசனம் அல்லது கம்பளி துண்டின் மேல் ஒரு மெல்லிய வெள்ளை துணியை விரித்து அதன் மீது அமர்ந்து ஜபம் செய்யவும். ஜபிக்கும் பொழுது ஜபமாலை வெளியே தெரியாதபடி ஒரு துணியாலோ அல்லது அங்கவஸ்திரம் அணிந்து அதன் உள்பகுதியிலோ வைத்து ஜபம் செய்ய வேண்டும். பத்மாசனம், சுகாசனம் மற்றும் சித்தாசனத்தில் அமர்ந்து ஜபிக்க வேண்டும். தீட்சை பெற்ற மந்திரத்தை சத்தமாக சொல்லக்கூடாது. உதடுகள் அசையக்கூடாது. மனதுக்குள் உச்சரிக்க வேண்டும். மானச ஜபம் என்பார்கள். நாமாவளி மந்திரங்கள் பாராயணம் செய்யும் பொழுது உரக்கச் சொல்லலாம். குருவிடம் பெற்ற தீட்சை மந்திரத்தை சப்தமாக ஜபிப்பது, வெளிநபர்களுக்கு கூறுவது, எழுதி வைப்பது அனைத்தும் மந்திர யோகத்துக்கு எதிரான செயல்கள். இது போன்ற செயல்பாட்டால் மந்திரம் சித்தி ஏற்படுவதில் சிக்கல் உண்டாகும். எந்த ஒரு செயலும் அதற்குரிய இடத்தில் செய்தால் சிறப்பாக நடைபெறும். உதாரணமாக, சமையல் அறையில் உணவு தயாரிக்காமல் வேறு அறையில் சமைத்தால் பல அசௌகரியம் ஏற்படுவது இயல்பு. இதுபோல மந்திர ஜபம் செய்ய ஏற்ற இடம் என சில இடங்கள் உண்டு. இடத்துக்கு ஏற்றவாறு மந்திரங்களும் பலம் மந்திரத்தின் பலமும் பலனும் வேறுபடும். வீட்டில் அமர்ந்து ஜபம் செய்தால் ஒரு பங்கு பலன் கிடைக்கும். பசுவின் அருகில் அமர்ந்து ஜபம் செய்தால் நூறு மடங்கு பலன் கிடைக்கும். ஆறு மற்றும் குளக்கரையில் அமர்ந்து ஜபித்தால் ஆயிரம் மடங்கு பலன் தரும். மலை மீது அமர்ந்து ஜபித்தால் பத்தாயிரம் மடங்கு பலன் தரும். கோவிலில் அமர்ந்து ஜபித்தால் லட்சம் மடங்கு பலன் கிடைக்கும். குருவின் பாத கமலங்களுக்கு அருகில் அமர்ந்து ஜபித்தால் கோடான கோடி பலன் ஏற்படும் என மந்திர சாஸ்திரம் கூறுகிறது. சந்தியாகால வேலை என்னும் சூரிய உதய மற்றும் அஸ்தமன காலத்தில் ஜபம் செய்தால் அதிக பலன் உண்டு. இந்த காலகட்டத்தில் ஜபம் செய்யாமல் மற்ற நேரங்களில் மந்திரம் அஜபமாக உருவாகும். கிரகணம், பிரவுன் பௌர்ணமி மற்றும் அமாவாசை காலங்களில் ஜபம் செய்ய பன்மடங்கு பலன் ஏற்படும். மந்திர ஜபம் செய்து வரும் பொழுது எளிமையாக ஜீரணமாகும் உணவு, மெல்லிய ஆடைகளை அணிந்து வந்தால் நல்ல முன்னேற்றம் ஏற்படும்.
மந்திரம் என்பது மனதை ஒருமுகப்படுத்தும் ஒரு முக்கிய சாதனமாகும். பெரும்பாலான மந்திரங்கள் தெய்வ வழிபாட்டுக்குரியன ஆகும். சில மந்திரங்கள் நோயை கட்டுப்படுத்தவும் சில பகையை வெல்லவும் பயன்படும். நமது சித்தர்கள் இவற்றை மானிடர்களின் நலனை கருதியே வெளிப்படையாக வெளியிட்டனர். மந்திரங்களை அமைதியான சூழ்நிலையில் உடல், மனம், ஆன்மா மூன்றையும் அந்த மந்திரத்தில் அந்த மந்திரத்துக்கு உரிய தெய்வத்தில் அல்லது தேவதையில் நிலைநிறுத்தி உரிய ஆசனத்தில் பத்மாசனம், சுகாசனம் போன்று அமர்ந்து உரிய பூஜைகளை செய்து உச்சரிக்க வேண்டும். மந்திரங்களை உச்சரிக்கும் போது உரிய விரிப்பில் மான் தோல், புலித்தோல், உரிய மரப்பலகைகள், பட்டுத்துணி, தர்ப்பை, வெள்ளை வஸ்திரம் அமர்ந்து உச்சரிக்க வேண்டும். கண்டிப்பாக வெறும் தரையில் அமர்ந்து மந்திர உச்சாடனம் செய்யக்கூடாது. அதிகாலை நாலு மணி முதல் ஆறு மணி வரையான பிரம்ம முகூர்த்தத்தில் மந்திர உச்சாடனம் செய்வது சிறப்பான பலன்களை தரும். அப்படி முடியாதவர்கள் ஒரு குறிப்பிட்ட நேரத்தினை தேர்வு செய்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து அந்த நேரத்துக்கே மந்திர உச்சாடனம் செய்ய வேண்டும். மந்திரங்களை உச்சரிக்கும் போது சத்தமாக உதடு மட்டும் அசைந்து சத்தமே வராமல் மனதுக்குள் என உச்சரிக்கலாம். இதில் மூன்றாவதாக சொன்ன முறையிலே அதிக பலன் உள்ளது. அதாவது உதடு நாக்கு அசையாமல் மந்திரத்தை மத மனதுக்குள்ளேயே உச்சரிக்க வேண்டும். மந்திரத்தின் தன்மைக்கேற்ப திசையின் தே திசையினை தேர்வு செய்து கொள்ள வேண்டும். ஞான மந்திரங்கள் வடக்கு நோக்கியும் இல்வாழ்வுக்குரியன கிழக்கு நோக்கியும் அமர்ந்து உச்சரிப்பது சிறப்பு. குறைந்தபட்ச மந்திரங்களை நூற்றி எட்டு முறை அவசரம் காட்டாது உச்சரிக்க வேண்டும். மனதுக்குள்ளேயே நாவசையாமல் உச்சரிப்பவர்கள் ஐம்பத்தி நாலு இருபத்தி ஏழு முறை உச்சரிக்கலாம். பதினாறு தடவைக்கு குறையாமல் உச்சரிக்க வேண்டும். மந்திரங்களை உச்சரிக்கும் இடம் சுத்தமானதாகவும் இருக்க வேண்டும். பூஜை அறை சிறப்பானதாக இருக்கும். பூஜை அறையில் நல்ல நறுணம் நறுமணம் உள்ள ஊதுபத்தி பொருத்தி அறை பொருத்தி அறை மனதை மயக்கும் நறுமணமாக உள்ளதாக பார்த்து கொள்ள வேண்டும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகையான நறுமணம் பிடிக்கும். ஆதலால் அவரவர்கள் தங்களுக்கு பிடித்த நறும நறுமணத்தினை தேர்ந்தெடுத்து கொள்வது நல்லது. யட்சினி, மோகினி போன்ற தேவதைகளுக்கு மல்லிகை மணம் பிடிக்கும். ஆதலால் அவற்றுக்கு மணமுள்ள ஊதுபத்தி உபயோகிப்பது சிறப்பு. அதேபோல் அந்தந்த தெய்வங்களுக்கு தேவதைகளுக்கு பிடித்த நறுமணத்தினை தெரிந்து உபயோகிக்க வேண்டும். சாம்பிராணி புகைக்கு தேவதா ஆதர்ஷண சக்தி உள்ளதால் சாம்பிராணி தூபம் உபயோகிப்பது சிறப்பானது. பௌர்ணமி, அமாவாசை, அஷ்டமி, ஏகாதேசி திதிகள் வரும் நாட்களில் சிறப்பு விரத தினங்களிலும் மந்திர உச்சாடனத்துக்கு சிறப்பான நாட்களாகும். சூரிய சந்திர கிரகண நாட்களில் கிரகண வேளையில் உச்சரிக்கப்படும் மந்திரங்கள் ஒவ்வொன்றுக்கும் நூறாக பலனை தரும். மந்திரங்களை தேர்வு செய்யும் போது சாத்வீக மந்திரங்களாக இருப்பது நல்லது. மந்திர உச்சாடனம் செய்வதற்கு முன்னர் விநாயகரை முறைப்படி வழிபாடு செய்து எந்த தடங்களும் இல்லாமல் எடுத்த செயல் வெற்றிகரமாக முடிய அருள் புரிய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு பின்னர் தான் மந்திர உச்சாடனம் வழிபாட்டினை ஆரம்பிக்க வேண்டும். முதலில் மந்திரத்துக்குரிய தேவைக்கு மலர், தூப, தீப, நெய்வேத்திய ஆராதனை செய்த பின்னர் மந்திரங்களை உரு கொடுக்க ஆரம்பிக்க வேண்டும். உரிய எண்ணிக்கை உரு கொடுத்த பின்னர் கற்பூர ஆரத்தி காட்டி பூஜையினை நிறைவு செய்ய வேண்டும்.
உருகொடுக்கும் எண்ணிக்கையை மனதில் நிறுத்திக் கொள்ள உரிய ஜபமாலையை உபயோகிக்கலாம். ஜபமாலைகள் மந்திரத்தின் தன்மைக்கேற்ப ருத்ராட்சம், ஸ்படிகம், மிளகு, தாமரைக்கொட்டை, துளசி என மாறுபடும். ஜபமாலையின் மணியின் எண்ணிக்கை நூற்றி எட்டு உடையதாக இருக்க வேண்டும். மந்திரங்களை ஒரு குருவின் மூலமாக உபதேசம் பெற்று ஜபிப்பதே சிறப்பு. தகுந்த குருவினால் மட்டுமே மேலே சொல்லப்பட்ட சகல விஷயங்களையும் சரியான வழியினை காட்ட முடியும். பொதுவாக காயத்ரி ஜபம் ஜபம் வில்லங்களின் மோதிர விரலில் நடு கோட்டில் ஆரம்பித்து அடுத்து கீழ்கோடு என ஓங்காரமாக சுண்டு விரல் மூன்று கோடுகள் கீழிருந்து மேலென திரும்ப மோதிர விரல் மேலே உள்ள கோடு, அடுத்த நடுவிரல் மேல் கோடு, கடைசியில் ஆட்காட்டி விரலின் உச்சத்தோடு நடுக்கோடு என கீழே கோட்டுடன் பத்து எண்ணிக்கை. இதை ஓங்காரம். பழையபடி வந்த வழிப்படியே திரும்ப கோடுகளை தொட்டு மோதிர விரல் நடுக்கோடோடு முடித்தால் எண்ணிக்கை இருபது ஆகும். இவ்விதம் ஓங்கார வடிவில் செய்வது சிறந்த தவிர மேல் தூண்டல் விரல்களை மூடிக்கொண்டு காலையில் முகத்துக்கு நேராக நேராகவும் மத்தியானம் மார்பு எதிரே மாலையில் அடி வயிற்று எதிரே வைத்து செய்வது மிக விசேஷம். முறைப்படி மந்திர உச்சாடனம் செய்வது வாழ்வில் சகல வளமும் சகல நலமும் பெறுவோமாக. சிவாய நம. சிவாய ஜபம், சிவமே தவம், சிவனே சரணாகதி, சிவமே என் வரம். நன்றி.